ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க?
ஆங்கிலேயர் வந்து நம்மளை ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக இந்து மதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு போனான். இங்கே இந்து மதங்கிறது ஒரு விஷயமே கிடையவே கிடையாது.
ஆன்மீகம் வந்து மனுஷனோட சேஃப்டிக்காக அவன் தேடுற ஒரு விஷயம். பட் அறிவியல்ங்கிறது வந்து அப்படி இல்லை.
இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசுது. இன்னைக்கு அணுகுண்டு பற்றி நிறைய இது பேசுகிறாங்க இல்லையா?
ஆமா,
இதுக்கெல்லாம் முதல்ல வித்துட்டவன் யாருன்னா இங்கே தமிழன் தான்.
சயின்ஸை கூட எல்லா மக்களும் ஏத்துக்கிறாங்க, புரியுதுங்களா? அதை மறுக்கிறது யாருமே இல்லை. ஆனா ஆன்மீகத்தை
சயின்ஸ் எங்க இருந்துங்க வந்தது? இங்கே இப்ப நான் சொன்ன ஒரு விஷயத்த உங்களை யாராலும் மறுக்க முடியுமா?
சயின்ஸ் மனிதன் மூளையிலேருந்து வந்தது சார்.
இல்ல இல்ல, மனித மூளையில இல்ல.
மனிதன்.
நவபாசானங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இவங்க கடைபிடிக்கிற அந்த குவாண்டம் தியரியா இருந்தாலும் சரி, இந்த அணுக்கொள்கைங்கிற அந்த ஒரு விஷயத்தையே அடி நாதம் எதுன்னா அதுதான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வராயி சித்தர் மறைமொழியாளர் இருக்காங்க. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராயனை ஆசைப்படுவது மட்டும். வணக்கம்.
மற்றும் யாசன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பொதுவா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்து மேல அதிகமான ஈடுபாடு வந்துருச்சுன்னு சொல்லலாம். இது வந்து பயத்தினால வந்துச்சா இல்ல வந்து நிஜமாலுமே ஆன்மீகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இன்வால்வ் ஆனா சாதிக்கலாமா அப்படின்ற ஒரு இன்வால்மெண்ட்ல வந்துச்சான்னு தெரியல. ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க?
ஒரு பிரபல நடிகை, அவங்கள நான் அவங்க பேர் குறிப்பிட வேண்டாம். நம்ம பொதுவாக என்ன அதுக்கான நீங்கள் கேட்கறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கான, இப்போ அவங்க கணவர் கூட சண்டையாகி அவங்க வந்து தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. வாழும்போது அவங்களுக்கு என்னென்னா, அவங்க ஒரு நோய் சார்ந்து அவங்க உடல் ரீதியாக ஒரு நோயால் பாதிக்கப்படுறாங்க. நோய்ங்கிறது அது சரும நோய், சரிங்களா? எங்கே பார்த்தும் அவங்களால வைத்தியம் பண்ணியும் அவங்களுக்கான தீர்வே இல்லை. அவங்ககிட்ட பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது. எங்கே பார்த்தும் அவங்களுக்கான தீர்வுங்கிறது சயின்ஸ்னால, அதாவது நான் மறுபடியும் கோட் பண்ணுறது சயின்ஸை நான் குறை சொல்ல, அவங்களுக்கான தீர்வுங்கிறது கிடைக்கல. அவங்க என்னென்னமோ செலவு பண்ணாங்க, யூஎஸ்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கான தீர்வுங்கிறது கிடைக்கல. நம்ம ஒரு விஷயத்தை அவங்களுக்கு கன்வே பண்ணோம். என்ன சொன்னால், நான் பொது வெளியிலையும் நான் பேசியிருக்கேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, அதை நான் கிளைம் பண்ணிக்கிறதுக்கு நான் சொல்ல, ஒரு விஷயத்தை எதுக்கு எங்கே அவங்களுக்கான தீர்வு கிடைக்குங்கிறத சொன்னேன். உங்களுக்கான இருக்கிறது அது நோய் கிடையாது, அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது வேற ஒரு இதுக்கான தீர்வு எங்கன்னா நீங்கள் ஆன்மீகத்தை கையில் எடுங்க. நீங்கள் ஒரு உடனே வந்து ஒரு மாந்திரிகர் போய் பாருங்க, அதை பண்ணலாம். ஒரு ஆன்மீகத்தை கையில் எடுங்க, அதுக்கு உண்டான உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது வந்து உங்களோட நோய் சார்ந்த விஷயம் கிடையாது, சர்ம நோய் கிடையாது, இதுக்கான தீர்வு எடுக்கணும். அவங்க அதுக்கப்புறம் பார்த்தாக்கா எனக்கு திடீர்னு ஒரு நியூஸ் வந்தது பார்த்தா, அவங்க பழனி முருகன் கோயிலில் வந்து பழனி முருகன்கிட்ட சரணாகதி ஆகிட்டாங்க. வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. தரிசனம்ங்கிறது அப்போ அங்கே இப்போ இன்னைக்கு ஏழைக்கும் ஒரு சாமானியனுக்கும் மற்றவங்களுக்கும் எந்த மாதிரியான நடக்குங்கிறது அது தெரியும். நான் அதுக்கு உள்ள ஒன்றும் டெப்த்தாக நான் போக விரும்பலை. அவங்க போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் உடல் சார்ந்து நோய் சார்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு நியூஸ் இருக்கா? இன்னைக்கு ஒரு பிரபலியத்துக்கு ஒரு சின்ன இது கையில் ஒரு சின்ன காயமாச்சுன்னா உலகம் ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு மீடியா வளர்ந்துருச்சு. அந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பழனி முருகன் போய் அந்த ஆன்மீகத்தை, நீங்கள் சொல்கிற அந்த அறிவியலுக்கு ஆன்மீகத்துக்கு என்ன தொடர்பு, அங்கே போய் அந்த ஆன்மீகத்தை ஸ்தலத்துக்கு போய் அங்கே ஒரு இறை வழிபாடு செஞ்சுட்டு, இல்லை நான் அந்த குறுக்கீடுக்கு முன்னாடி அங்கே ஏன்னா நான் சொல்லி முடிச்சிடறேன்னா நீங்கள் குறுக்கிடுங்க, அதை முடிய போகுது.
வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து சார் அப்புறம் என்ன சார் இது டிபேட் தான் சார் இது. இன்டர்வியூனா நீங்கள் தனியாக பேசுங்க. இல்லை இல்லை,
அதுக்கப்புறம் அவங்களுக்கான அந்த நோய்க்கான தாக்கம் இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சே கிடையாது. என்ன காரணம்?
அதுக்கப்புறம் இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம நல்லதுக்கோ கெட்டதுக்கோ கடவுளை போய் பார்க்குறோம். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நான் பிரபல நடிகை வந்து அவர் சொல்கிறாரு, நான் என்ன சொல்கிறேன், இப்போ எனக்கு வயிற்று வலி, நான் வந்து டாக்டர்கிட்ட போகிறேன், வயிறு வலி சரியாக இல்லைன்னா போய் ப்ரே பண்ணி நானும் கடவுள்கிட்ட வந்து எனக்கு வயிறு வலி சீக்கிரம் சரியாக போகணும்னு வேண்டிக்கிறேன். சரி கடவுள்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு வீட்டில் வந்து இருக்கிற மாத்திரை மருந்தெல்லாம் தூக்கி குப்பை தொட்டில் போட்டு கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தால் சரியாகுமா? இப்போ நான் அந்த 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 நடிகை பழனி கோயிலுக்கு வந்துட்டு போனாங்க.
அது எப்படி சரியா
போனதுக்கப்புறம் அவங்க மெடிக்கேஷனே எடுத்துக்கவே இல்லையா? அவங்க ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலையா?
எடுத்திருப்பாங்க சார்?
அப்புறம் அதுவாக வந்து சரியாக போச்சா? அப்படி இல்லைங்க. நான் ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன், கடவுள் வந்து நமக்கு வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும். ஆனால் கடவுள் என்ன சொல்கிறான்னா, நீ வந்து அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து பண்ணு. மருத்துவம் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீ இப்போ உழைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ ஸ்போர்ட்ஸ் பண்ணால் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பை பெர்த்தாவே அவனுக்கு சில குவாலிட்டி இருக்கும். இப்போ சச்சின் டெண்டுல்கர் இருக்காங்கன்னா பை பெர்த்தாவே அவருக்கான சில குவாலிட்டிஸ் இருக்கும். விராட் கோலினா பை பெர்த்தாவே சில குவாலிட்டிஸ் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தானே அவங்க வந்து பெர்ஃபெக்ஷனுக்கு வர்றாங்க. ஸோ அதுதான் வந்து கடவுளுக்கும் சயின்ஸுக்குமான வித்தியாசம். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு வேற வேறங்கிறேன் நான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்களே வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து உழண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் வந்து கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், இல்லை சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படி சார் சொன்னார்ல ஒரு வார்த்தை, சரணாகதி அடைஞ்சிட்டான்னா என்னன்னா டோட்டலாக எல்லாத்தையுமே விட்டுறது. சரணாகதினா என்னன்னா நீ தான் இனிமேல் எல்லாம் அப்படின்னா நோ மெடிக்கேஷன், நோ மாத்திரை, நோ டாக்டர்ஸ், நத்திங், ஒன்லி கடவுள் தான்.
சரண்டர் சார். அப்ப ஆன்மீகம் மட்டுமே எல்லாம் பக்காவா வந்துச்சுன்னா டாக்டர்ஸே இருக்க மாட்டாங்களே.
இப்போ அவங்கள வந்து இல்ல அதுக்கான பதில் இல்ல அவங்களுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். அப்போ அவங்கள மெடிசன் யாரும் எடுக்க வேண்டாம்னு சொல்லல, சரிங்களா? நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். அங்கே வந்து பழனி முருகன் கோயில
இல்லை சார், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க சார்.
ஆமா,
இல்ல நீ இன்னும் பதிலே நான் அதுக்கு தான் பதில சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை நீங்கள் சொல் இல்லை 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 நீங்கள் இல்லை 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 நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க அதில்
அதுல நான் பதில் வரலைன்னா நீங்க கேளுங்க. அதுக்கு பதில்
நீங்க ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொன்னீங்க? அவங்க வந்து முடியல,
சயின்ஸ் முடியல,
இல்ல.
இந்த கோவிலுக்கு.
ஆன்மீகத்தால முடிஞ்சிச்சுங்கிறீங்க.
அதுக்கு நான் பதில் சொல்றேன். பதில் சொல்லிட்டு அதுக்கான நீங்க உங்களோட கேள்விக்கு அதுல பதில் இல்லைன்னா நீங்க மறுபடியும் கேட்கலாமே.
சரி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, மருத்துவத்த நீங்க எடுத்துக்க வேண்டாம். மாத்திரை யாரும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. சரியா? அங்க இருக்கிறது நவபாசானத்தால சிலை. சரிங்களா? இன்னொன்னு என்னன்னா, நவபாசானத்துக்கு அதாவது எந்த உலகத்துல எந்த நோய் இதெல்லாம் வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து ஆதி காலத்துல இருந்து தொன்று தொட்டு வந்தது. சரிங்களா? இன்னைக்கு வந்து நீங்க சயின்ஸ், நீங்க உங்களோட கேள்வி என்ன? தலைப்பு என்ன? ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் என்ன தொடர்பு இருக்க? ஆன்மீகத்தை அறிவியலால உங்களை நிரூபிக்க முடியுமாங்கிறதா உங்களோட அந்த தலைப்போட நோக்கம்.
ஆனா நீங்க எப்படி பேசுறீங்கன்னா சார், ஆன்மீகம் வந்து அறிவியலுக்கு
அதை விட சுப்பீரியர்ன்ட்டாரு.
ஆன்மீகத்துக்கு முன்னாடி அறிவியல் ஒண்ணுமே இல்லைன்றீங்க சார் நீங்க.
இங்க இருந்து தானே நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க. அதான் என்னை ஒரு கேள்வி பதில முடிக்க விட மாட்டேங்கிறீங்கன்னா, இப்போ ஒரு தவறான ஒரு விஷயத்தை நான் விதைச்ச மாதிரி இல்லையா?
இல்ல சார், இல்ல சார், நீங்க ஆன்மீகம் சார்,
மாத்திரை மருந்து நீங்க சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, அங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, நவபாசானத்தாலான அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அவங்களுக்கு உண்டான அந்த தீர்த்தத்தை கொடுத்துருப்பாங்க, அதை பருகியிருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, நவபாசானத்தான சிலையில நீங்க ஒரு தீர்த்தமோ இல்லை திண்ணூறோ அங்கே அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்து கிடைக்கிற ஒரு பொருளை, இதுக்காக வந்து நான் ஒரு விஷயத்த நான் இதை நீங்க இதை போய் இங்க பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு.
சார் நீங்க இது மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே, நீங்க ஆரம்பத்தில் இதே மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஒண்ணுமே இல்லை சார் எனக்கு.
நீங்க இப்படி சொல்லலையே சார். ஆனா என்ன சொன்னீங்கன்னா, கோவிலுக்கு போனதுனாலதான் வந்து இதுவாச்சு.
ஆன்மீகத்தை கையில் அங்கே அப்போ நீங்க எதையுமே நீங்க முழுமையா இப்போ
இல்லை சார், இல்லை இல்லை, அறிவியலால முடியாத விஷயத்த ஆன்மீகம் சரி பண்ணிருச்சுன்னு சொல்றாரு. சில விஷயங்கள் அறிவியலால முடியல.
ஆமா, அந்த ஆன்மீகங்கிறது கடவுளை எங்க
இல்ல சார் இப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து ரொம்ப இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேங்க.
இருக்காரு? ஆன்மீகத்துக்குள்ள தானே கடவுள் இருக்காரு.
இங்கே அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், நீங்கள் அதை நீங்களும் உள்வாங்களா அவரும் உள்வாங்களா? நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருக்கிற விஷயத்தை தான் நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுறீங்கிறாரு. அப்படி கிடையாது. இங்கே இருக்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளோ விஷயங்கள் இங்கே இல்லாத விஷயத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கிறோம். ஏஐ எல்லாம் இங்கே இருந்த விஷயமா?
கரெக்ட் தானே சார் அது?
ஏஐ எல்லாம் இங்கே இருந்த விஷயமா?
பதில் சொன்னாக்க அதுக்கு தான் நீங்க இடையில இடைமறிச்சுறீங்க.
இல்லை இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது வந்து அதாவது சரணாகதி அடைஞ்சிட்டு இப்போ வந்து மாத்திரையும் போட்டுக்கணும், கடவுளையும் கும்பிடணும். அதை தான் நானும் சொல்கிறேன், நானும் அதான் சொல்கிறேன்.
அதுதான் அவரோட தரப்போட இதுவும்
நீங்கள் வந்து ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்து அந்த பாயிண்ட்டை தான் நான் நிற்கிறேன். நீங்கள் வந்து கடவுளுங்கிறத உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், எனக்கு நம்பிக்கை இருக்கலாம், சாருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் வந்து நீங்கள் கடவுள்கிட்டே முழுசாக ஒப்படைச்சிட்டேன், மற்றபடி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் வீட்டிலே படுத்திருந்தா நாளை காலைல நம்ம அம்பானியாவோ பெரிய சயின்டிஸ்டாவோ பெரிய டாக்டரோ ஆக முடியாது.
சார். ரெண்டுமே இருக்கணும்ன்றாரு சார்.
அதுக்கான உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறேன் நான்.
உங்களுக்கு உதாரணம் தான் நான் சொல்றேனே ஒழிய, நான் இதை செய்யுங்கன்னு சொல்லல. நீங்க இப்போ இந்த மாதிரியான டிபேட் என்ன பண்ணும்னா, இன்னொரு மகாவிஷ்ணுவா என்னை காட்டுறதுக்கு முயலும். என்னன்னா, நான் இதை அதாவது ஆன்மீகத்தை கையில் எடுத்து நீங்க மருத்துவத்தை மருந்து சாப்பிடாம வராகி சித்தர் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அந்த போக்கு போயிடும். நான் அதை சொல்லவே கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருந்தது, இதை அவங்க ட்ரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைச்சது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் ஒரு இதே இதில் நான் சொல்லலாம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவொற்றியூர் அப்படின்னு பாகம்பிரியாள் ஆலயம்னு அங்கே ஒரு ஆலயம் இருக்குது, சரிங்களா? இப்போது அங்கே இப்போ ஒரு பாம்பு கடிச்சாலோ, இது வந்து ஒரு மூடத்தனத்தையோ இதை இது பண்ணுறதுக்கில்ல. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷக்கடி, என்ன கடிச்சதுன்னே தெரியல. அவங்க என்னன்னா உடனே அவங்க அவங்க போகிற என்னன்னா, அந்த அங்கே மதம் சார்ந்து எல்லாம் கிடையாது. அங்கே போனாக்கா அந்த தீர்த்த குளத்துல நீராடிட்டு அங்கே கோயிலில் படுக்க வச்சிருப்பாங்க. அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கி பருகுவாங்க. அவங்களுக்கு என்ன விஷக்கடியா அன்னைக்கு மறுநாள் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சக வேலைகளை செய்கிற மாதிரியான நிலைமை இருக்குது. இப்போது இது என்ன, அங்கே என்ன நடக்குதுங்கிறத இதை ஆராய நீங்கள் மாட்டேங்கிறீங்க. இது ஒரு உதாரணம் தான் நான் சொல்லணும். அதுக்குள்ளே நான் இன்னும் ஒரு 100 விஷயத்தை நான் சொல்லலாம். இங்கே அதை கேட்குற மனப்பக்குவம் இங்கே கிடையாது. நான் இப்போ இது ஒரு உதாரணம் தான் சொன்னேன். பாகம்பிரியார் கோயில், திருவொற்றியூர் பாகம்பிரியார் கோயிலில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது.
சார் நான் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் முழுசாக ஒத்துக்கிறேன் சார். நான் தான் நானும் சொல்றேன்.
அப்புறம் எங்க முரண்படுறீங்க நீங்க?
நான் முரண்படுற விஷயம்
என்ன அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சொல்றீங்க? நான் இங்க படைக்கப்பட்ட ஒரு
சார்,
சார் அவர் ரெண்டுமே வேணும்ன்றாரு சார்.
விஷயத்தை தான் நீங்க ஆராயறீங்க.
நான்
ஆனா உங்களோட வாதம் எப்படி இருக்குன்னா ஆன்மீகம் தான் சுப்பீரியர்ன்ற மாதிரி பேசுறீங்க. இவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டுமே இருக்கணும். இப்போ நான் ரோடு கிராஸ் பண்ண போறேன்.
இல்லைங்க, ரெண்டுமே இருக்கணும்னு கூட நான் சொல்லலைங்க. உங்களோட உரிமைங்க. ஆன்மீகத்தை நீங்கள் ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காம போங்க, அது உங்களோட உரிமை. பட் அறிவியலை நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும்.
ஆமா சார், இப்போ அது உண்மை சார்.
அது வந்து
அது சயின்ஸ் அக்செப்ட்
இல்ல இல்ல,
ஏங்க
பண்ணாம இருக்க முடியாது.
இங்க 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 என்னன்னா, நீங்க எங்க குற்றவாளியாக்க பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஒரே விஷயம், ஆன்மீகம் தான் பெரியது, அறிவியல் பெரியது இல்லை அப்படின்னு இங்க யாரும் வாதம் செய்யல.
நான் சிம்பிளா இல்ல இல்ல உங்களை குற்றவாளி ஆக்கல. இல்ல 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 sir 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 ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
அறிவியல் வேணும், நான் பல டைம் ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்குங்க, அறிவியல் வேணும், அதை மதிக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
நான் உங்கள்கிட்ட டிபேட் பண்ணவே இல்லை சார். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் இப்போ சொன்ன வார்த்தை நான் அப்படி சொல்லலை.
ம்.
நீங்கள் ஆன்மீகத்தை ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காம போங்க, கடவுள் இருக்கான்னு சொல்லுங்க, இல்லாமல் இல்லைன்னு சொல்லுங்க, அது உங்களோட தனிப்பட்ட கருத்து.
அது தனிப்பட்ட கருத்துன்றீங்க.
இந்த ஜென்மத்தை நீங்கள் பண்ண தப்புக்கு அடுத்த ஜென்மத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில். என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி இல்லை, சரியா?
ம்.
இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ண தப்புக்கு கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் கடவுள் தண்டிப்பார். அது அவர் கடவுள் எப்படி தண்டிப்பாருங்கிறது கடவுளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். நான் அதை பற்றியே சொல்லல. நீங்கள் ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காம போங்க, அது உங்களோட விருப்பம். பட் அறிவியல் நீங்கள் ஏற்றுக்காம வாழவே முடியாதுங்க இந்த உலகத்தில். எப்படிங்க வாழ முடியும்? அவ்வளோதாங்க. ஆன்மீகங்கிறது சாய்ஸ், அறிவியல்ங்கிறது கம்பல்சரி.
எஸ்.
ரொம்ப சிம்பிளுங்க.
அறிவியலை வேண்டாம், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அறிவியலை வேண்டாம் நான் சொல்லல.
இல்ல நீங்க வேண்டான்னு சொன்னீங்கன்னு அவர் சொல்லல.
நான் என்ன சொல்றேன், ஆன்மீகங்கிறது சாய்ஸ்.
அறிவியலும்
அதை
ஆமா
தேவை.
ஒத்துக்கிறாங்களான்னு கேளுங்க.
உங்களோட அறிவியல், உங்கள் அறிவியல் வந்து எங்கள் ஆன்மீகத்தை ஒத்து தான் செயல்படுறது ஒழிய, உங்கள் இங்க ஒரு ஏங்க இப்போ ஒரே நிமிஷம், நீங்க
சார், ஆனா அது கரெக்ட் சார். ஆஹா,
ஏங்க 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 நான் ஏங்க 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 நான் இப்போ இவர் இருந்தாரு.
எப்படி உடனே வந்து நீங்க இதை கண்டுபிடிச்சிட்டீங்களா? விமானத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்ல ஒரு மருந்து நீங்க எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்களா? இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க இப்போ ஏங்க அதுக்கு முன்னாடி இந்த சுக்கு மிளகு திப்பிலிலேயே எல்லா விஷயத்தையும் இங்க கற்றுக் கொடுத்து போனவன்.
மூளை
இது என்ன, ஏன் இன்னைக்கு இருக்கிற அந்த நீங்க ஆங்கில மருத்துவம் இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, இங்க இருக்க தமிழ்நாட்டுல இல்ல இல்ல மூலிகை நீங்க எதுக்கு காப்புரிமை வாங்குறீங்க?
ஏங்க ஏங்க ஆன்மீகத்தை ஒத்துக்காத வந்தாங்க, ஆன்மீகத்தை ஒத்துக்காத வந்தாங்க டார்வின்.
இப்போ வேப்ப மரத்துக்கு காப்புரிமை வாங்கின கதையெல்லாம் தெரியுமா?
ஆன்மீகத்தை
மஞ்சத்தூளுக்கு காப்பு, அப்ப எதுக்காக நீங்க வாங்குறீங்க?
மஞ்சளுக்கு வாங்கியிருக்கு.
நீங்க தான் சுப்பீரியரு.
ஏங்க அது
நீங்க எதுக்குங்க இங்க இருக்கிற என்னோட என்ன தாய்மண்ணோடது எனக்கானது, நீங்க எதுக்குங்க நீங்க வாங்குறீங்க?
அது அது வேப்ப மரத்துக்கு ஆன்மீகத்துக்கு என்ன வேப்ப மரத்துக்கு
இல்ல சார், மஞ்சளுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஏங்க வேப்ப மரத்துக்கு ஆன்மீகத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஏங்க நான் நீங்க சொல்றீங்களா மருத்துவம் நீங்க சொல்றீங்க இல்லையா? மஞ்சள் நோய் தீக்குமா?
சார் ஒரு கேள்வி சார்.
இல்ல மிளகு நோய்
ஏங்க
இல்ல ஒரே ஒரு கேள்வி.
தீக்குமாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல ஒரே ஒரு கேள்வி. ஆன்மீகம்ன்றது உங்களோட சாய்ஸ், ஏத்துக்கோங்க இல்ல நீங்க ஏத்துக்காமையும் போங்க, அது தனிப்பட்ட நபரோட கருத்து. ஆனா சயின்ஸை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
இல்லம்மா, நீங்க மறுபடியும் எங்கன்னா ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணி அவர குற்றவாளியா காட்டுறதுக்கு தான் பாக்குறவங்க வழியா ஒரே விஷயம் தான்.
இந்த வீல் சேர்ல இருந்தாருமா, வீல் சேர்ல இருந்தார் ஒருத்தர், ஒரு சயின்டிஸ்ட்.
இல்ல இல்ல. ஆமா, அவரை பத்தி நான் பேசலாம். நான் இப்போ ஒரே விஷயம்.
அவருக்கு என்ன ஆன்மீகம் கை கொடுத்துச்சு?
ஐயா இல்ல இல்ல, அவரும் ஆன்மீகத்தை பத்தி பேசிருக்காரு இல்லையா?
அவர் இல்லையே இல்லையா இல்லையே பேசலையே.
பேசல நீங்க சொல்லுங்க. நீங்க இல்ல இல்ல
அவர் ஆன்மீகத்தை ஒத்துக்கவே இல்லையா?
என்ன பேசினாரு?
இல்ல இல்ல, இருங்க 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 இருங்க.
அவர் ஒத்துக்கவே இல்லையே.
அதை பேசணும்னா ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம். நான் பேசுறேன். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு அதான் நீங்க என்ன ஒரு விஷயத்த முடிக்க விட மாட்டேங்கிறீங்க.
சரி சொல்லுங்க.
அறிவியலை ஏத்துக்க வேண்டாம், அறிவியல் மடத்தனம் நீங்க யாரும் குறிப்பிடல. நான் முதற்கொண்டு நானும் இங்க
நீங்க அப்படி சொல்லலையே.
அப்படி சொல்லவே முடியாது.
நான் சொல்ல அதை நீங்க வந்து வேற மாதிரி கோட் பண்ணீங்க. அதுக்கு தான் நான் விளக்கத்தை தான் சொன்னேன். ஆன்மீகம் சுப்பீரியர் தான், அறிவியல் இங்க தேவை வேணும், நான் வேண்டாம்னு நான் சொல்லல. இங்க எல்லாமே இங்க இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க.
அதுலதான் சார், அதுலதான் சார்.
நாங்க இதுக்கு நான் தான் ஒரு சின்ன உதாரணமே நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு இருக்கிற குவாண்டம் தியரியா இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, இங்க இருந்து கிடைச்சது தான், அதைத்தான் நீங்க இது பண்றீங்க. நான் இப்ப மஞ்சளுக்கும் நீங்க வேப்ப மரத்துக்கும் நீங்க சொல்றீங்களே, இந்த தியரி எல்லாம் இங்க இருந்து எடுக்கப்பட்டதா, உங்களுக்கு சாதாரணமா உடனே வந்துடுறது கிடையாது.
ஆனா நம்ம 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 இந்தியாவில் இருக்க ஆன்மீகம் இருக்குல்ல, அது வந்து நம்ம இமயமலையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரியோட முடிஞ்சு போயிடும்.
ம் ம்
அதை தாண்டி எங்கேயுமே இருக்காது. அது எப்படி ஆன்மீகம்?
என்ன சொல்ல வர்றாரு எனக்கு புரியல.
சார் ஆன்மீகம்ன்றது
ஆன்மீகம் எப்படிங்க இருக்கு? இப்போ வந்து நீங்கள் சித்தர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா சித்தர் வந்து இங்கே மட்டும் தான் சொல்லிப்பாங்களா?
ம் அது எப்படி உலகம் முழுக்க சொல்லுவாங்கல்ல,
உலகம் ஃபுல்லாக இப்போ சொல்லிப்பாங்களா? இப்போ வேப்ப மரம்னா நம்ம ஊருக்கு மரம், தமிழர் குடி. சரி, உலகத்தில் இருக்கவங்களாம் என் மனுஷன் இல்லையா? சயின்ஸ் என்னங்க சொல்லுது? அப்படியே அங்கே சொல்லுது.
ஆல் ஓவர்.
இப்போ உலகத்தில் இல்லைங்க, உலகத்தில் முதல் மனிதன் எங்கெங்க தோன்றுனா
அதோட மகத்துவம் தெரிஞ்சிருக்கு தானேங்க சொல்றேன்.
ம் இல்லையே.
தெரியுமா உங்களுக்கு? யாருக்குமே தெரியாது. அப்புறம் அதை எப்படி தமிழ்ல இருந்து தோன்றுனா நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அப்போ சரி, ஓகே.
நான் என்ன சொல்றேன், மொழியால் தமிழ் மொழி அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. மனிதன் முதல் மனிதனுக்கு வரலாறு இருக்கா? தமிழ் மொழிக்கு ஒரு வரலாறு இருக்கு. நம்ம தான் முதல் மொழி அப்படின்னு நம்ம சொல்றோம், கிரெடிட் எடுத்துக்கிறோம்.
இல்ல நான் இப்போ உடனே நான் குறுக்கிட்டுறேன். நீங்க நேரம் வளர்த்துக்கிட்டே போவீங்க. இப்போ முதல் மனிதன் எங்க தோன்றணும்னு உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
இல்லையே, தெரியாது
இல்ல. சரி, ஓகே.
யாருக்குமே தெரியாது,
மனிதன் தோன்றாம மொழி தோன்றி இருக்குமா? மனிதன் தோன்றாம மொழி தோன்றி இருக்குமா?
தோன்றிருக்காது.
தோன்றிருக்காது. அப்ப முதல் மொழி எங்க தோணுச்சு?
ஏங்க மனுஷன் தோன்ற, ஏங்க மனுஷன் இப்ப நானும் இல்ல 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 இல்லைங்க இல்லைங்க, அதுதாங்க சொல்றேன்.
இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. முதல் மொழி எது? முதல் மொழி எது? இப்ப உங்க ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே யார் எதை சொல்றாங்க?
முதல் மொழி ஏங்க, முதல் மொழி தமிழ் யாருங்க சொன்னா?
முதல் மொழிங்கிறது எது? ஏன் கிடையாதா?
கிடையாது கிடையாது.
கிடையாதா? எங்க ஏன் உங்க சயின்ஸை நீங்க
எதுல சயின்ஸ்? ஏங்க சயின்ஸ்ல எங்கெங்க ப்ரூவ் ஆயிருக்கு முதல் மொழி தமிழ்னு?
சார், ப்ரூஃப் இல்லையே சார். அண்ணா
தமிழுக்கு 3000 ஆண்டு வரலாறு இருக்கு, அவ்வளவுதானே தவிர முதல் மொழி தமிழ் எங்க இருக்கு?
சரி, அந்த வரலாறு எப்படி வரும்? அந்த வரலாறு எப்படி வரும்?
முதல் மொழி மனிதனோட முதல் மொழி என்ன தெரியுமா?
இப்போ அந்த வரலாறே நீங்க சொல்றீங்க.
சைகை. சைகை தான் மனிதனோட முதல் மொழி.
இல்லைன்னு யாரும் சொல்லவே கிடையாது.
ஆமா, இல்ல அப்புறம் எப்படி முதல் மொழின்னா என்ன?
இல்லைன்னு யாரும் சொல்லவே கிடையாது. முதல் மொழி நான்
மொழிங்கிறது ஒலி வடிவத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் மொழியாகுது. அதுக்கு முன்னாடி சைகை தான்.
வாதத்துக்கு பதில் உண்டு, விதண்டவாதத்துக்கு பதில் இல்லை.
இல்லைங்க, இல்ல நீங்க சொல்றீங்க.
நான் ஒரே விஷயம் தான். நீங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க அதாவது வந்து ஒரு விஷயத்த கார்னர் பண்ணணும்னு நீங்க கேட்கறீங்க.
இல்ல சார், நீ ஐயோ நான் கார்னரே பண்ணல சார், நான் கார்னரே பண்ணல சார்.
உண்டான விஷயத்த நான் பதிலா நான் சொல்றேன். நீங்க சிம்பிள், அவ்வளவுதான்.
நான் வந்து ரொம்ப
மொழிங்கிறது எங்க இருந்து முதல் இப்போ இன்னைக்கு எல்லாராலும் தமிழ், அதாவது அமெரிக்காக்காரனா இருந்தாலும் சரி,
நான் வந்து அந்த டாபிக் மாறி போயிடுச்சுங்க.
ஆமா.
இத்தாலிக்காரனா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாக்காரனா இருந்தாலும் தமிழ் மொழி
நான் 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 கேட்கறது இவர் சார் பேசுற ஆன்மீகம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க இமயமலையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரியோட முடிச்சிட்டு இருக்கேன்.
ம். க்ளோஸ்.
அது ஏங்க தாண்டல? அது ஏங்க சைனாவுக்கு போகல?
யார் தாண்டல?
எடுபடல.
இல்ல இல்ல, யார் தாண்டல?
ஏன் சைனாவில் யாருமே சொல்லலையா? அது மாதிரி சித்தர்கள் மாதிரி யாரும் சைனாவில் தோன்றலையா?
இல்ல இல்ல, யார் தாண்டல?
ரஷ்யாவில் தோன்றலையா? அமெரிக்காவில் தோன்றலையா? இதுல ஆப்கானிஸ்தானில் தோன்றலையா? எங்கேயுமே தோன்றலையா? நம்ம இந்தியாவில் மட்டும்தான் சித்தர்கள் இருந்தாங்களா? அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தாங்களா? நான் கேட்குறேன், அது கூட அங்கே அவ்வளோ தூரம் கூட கும்மிடிப்பூண்டிலேருந்து கன்னியாகுமரியோட முடிஞ்சு போயிருது. ஏன்னு கேட்குறேன் நான். அப்படி இல்லை, அறிவியல் அதான் சொல்லுது.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.